Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம 48 நாள் இந்த பொருட்களை சேர்த்து வீட்டில் தூபம் போட்டாலே போதும், எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும். வீட்டிலும் வியாபாரம் செய்யும் இடத்திலும் போடுங்கள். கணவன் மனைவி சண்டை, குடும்பம், கடன் பிரச்சனைகள், தொழிலில் பிரச்சனை அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போல்லாம் நிறைய பேர் சாம்பிராணி போடுற பழக்கத்தையே மறந்துட்டாங்க. அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி எளிதில் கிடைக்கிறதுனால அதை தான் அவங்க வீட்டில் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம அந்த காலத்தில் நமது முன்னோர்கள் செஞ்ச மாதிரி இந்த சாம்பிராணி போடுவதன் மூலம், அந்த கங்கு தீ கங்குல நம்ம சாம்பிராணியில் சில பொருட்களெல்லாம் சேர்த்து போடுவதன் மூலம் தீய சக்திகள், கெட்ட சக்திகள் இதெல்லாம் உடனே நீங்கி நல்ல அதிர்வலைகள் அந்த இடத்துல ஏற்படும். இதை வியாபார ஸ்தலங்களில் செய்வதன் மூலம் உங்கள் தொழில் வளர்ச்சி அடையும், எதிரி தொல்லை நீங்கும், தெய்வ சக்திகள், நல்ல சக்திகள் குடியேறும். இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம வீட்டில் கொஞ்ச நாள் விளக்கேற்றாமலோ, ஊதுபத்தி ஏற்றாமலோ, சாம்பிராணி போடாமலோ இருந்து பாருங்கள். அந்த வீட்டில் நம்மளால் இருக்கவே முடியாது. ஏதோ ஒன்று நம்மை அழுத்துற மாதிரி, ஏதோ ஒரு அமானுஷ்யத்துக்குள் நம்ம மாட்டிக்கிட்ட மாதிரி தோன்றும். அதற்காகத்தான் நமது முன்னோர்கள் வீட்டில் வெள்ளி செவ்வாய் விளக்கேற்றணும். கண்டிப்பாக தினமும் ஏற்ற முடியாவிட்டாலும் தூபங்கள், தீப ஆராதனைகள் நம்மளாம் காட்டணும் அப்படின்றத நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதற்கெல்லாம் அவ்வளோ ஒரு சக்தி இருக்கின்றது. அந்த தீயவைகளை நம்மிடமிருந்து விரட்டி நல்ல சக்திகளை, நேர்மறை எண்ணங்களை நம்மளுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த சாம்பிராணி போடுவது. நம்ம சொன்ன மாதிரி இப்போல்லாம் அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த சாம்பிராணியை அந்த தீ கங்கை வச்சு நீங்கள் சாம்பிராணி கரண்டியில் போட்டு பாருங்கள். ஒரு 48 நாள் தொடர்ந்து போடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வை கொடுக்கக்கூடியது தான் இந்த சாம்பிராணி. ஏன்னா இந்த சாம்பிராணி பார்த்திங்கன்னா வீட்டில் நிம்மதியின்மை, சதா சர்வ காலமும் அந்த எந்தவித காரணமும் இல்லாமல் சண்டை சச்சரவு நடக்கும், தூக்கம் இருக்காது, வீணாக அந்த கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத சண்டைகள், விவாதங்கள் இதெல்லாம் வரும். அது மட்டுமல்லாமல் இந்த திருஷ்டி, கண் திருஷ்டி, எதிர்மறை சக்திகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடியாக ஒரு சர்வ நிவாரணியாக செயல்படுவது இந்த சாம்பிராணி. அதுவும் இந்த சாம்பிராணியுடன் நம்ம இன்னைக்கு சேர்க்கக்கூடிய பொருட்கள், இந்த பொருட்கள் ரொம்பவே சக்தி வாய்ந்த பொருட்கள். முதல்ல அந்த என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறமா என்ன பலன் கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அந்த பொருட்கள் என்ன அப்படின்னா வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, சாம்பிராணி, அருகம்புல், வில்வ இலை பொடி, வேப்ப இலை பொடி. இது எல்லாத்தையுமே நீங்கள் அப்படியே காய வச்சு கடையிலே கிடைக்குது, நாட்டு மருந்து கடையில் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது எல்லாவற்றையும் சேர்த்து பொடி செய்து அதை நம்ம வீட்டில் அந்த சாம்பிராணி போடும் பொழுது அந்த பொடியை சேர்த்து நீங்கள் தூபம் போட்டு வந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள், கண் திருஷ்டிகள் அனைத்தும் வந்து எளிதாக உங்களை விட்டு நீங்கிவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த வெண்கடுகு மற்றும் நாய்க்கடுகு பார்த்திங்கன்னா இரண்டுமே பைரவருக்கு உரியது. அதனால் எந்த விதமான கண் திருஷ்டியோ தீய சக்திகளோ அந்த எதிரி தொல்லையோ உங்களுக்கு வந்து இருக்காது. இது ஏன்னா நம்ம வியாபார ஸ்தலங்களையும் இதனால தான் இதை வந்து போட சொல்கிறோம். அங்கேயும் நமக்கு வரக்கூடிய அந்த ஆபத்துக்கள், எதிரி தொல்லைகள், கண் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்கி வியாபாரம் வந்து நல்லபடியாக உங்களுக்கு வந்து நடக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த மருதாணி விதை, இது வந்து மகாலட்சுமிக்கு உரியது. இந்த மருதாணி விதையையும் நம்ம வந்து இதில் சேர்க்கிறதுனால நம்ம வீட்டுக்கு அந்த லக்ஷ்மி கடாட்சம், திருமகளின் அந்த கடாட்சம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததாக வில்வ இலை பொடி. இந்த வில்வம் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும் சிவபெருமானுக்கு உரியது. அதையும் நம்ம வந்து சேர்க்க போகின்றோம். அதே போல் அந்த வேப்பிலை பொடி, அது வந்து பராசக்திக்கு உரியது. இந்த இரண்டுமே நீங்கள் நினைத்ததை எல்லாம் நடத்தி வைக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களை எந்த தீய சக்திகளும் நெருங்க விடாமல், எந்த நோய் நொடியும் உங்களை நெருங்காமல் கண்டிப்பாக பாதுகாக்கும். அருகம்புல் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுக்கு உரியது. இதுவும் வந்து உங்கள் வீட்டிற்கு நிச்சயமாக ஒரு நல்ல அதிர்வலைகளையும் நேர்மறை எண்ணங்களையும் உங்கள் வீட்டில் வந்து பரவ செய்யும். இந்த மாதிரி நம்ம சேர்க்குற ஒவ்வொரு பொருளும் கடவுள்களுக்கு உரிய ஒரு பொருள்களை வீட்டில் சேர்த்து தூபமாக போடும் பொழுது அங்கு வந்து நிச்சயமாக உங்களுக்கு அந்த சக்திகள், தெய்வ கணங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து தோன்றுவார்கள். அவர்கள் அந்த இடத்துல இருப்பதனால உங்களுக்கு வீட்டில் தீய சக்திகளை நிச்சயமாக அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி வந்து இந்த சாம்பிராணிக்கு இந்த பொருட்களை போடுவதன் மூலம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இந்த பொருட்களை போட்டு தொடர்ந்து உங்கள் வீட்டில் காலையோ அல்லது மாலையோ வந்து நீங்கள் இந்த சாம்பிராணி தூபம் போடும் பொழுது நம்ம வீட்டில் அந்த கணபதி மற்றும் நவக்கிரக ஹோமம் செய்த பலன் வந்து எளிமையாக கிடைக்கும். ஹோமம் செஞ்சாதான் நம்மளுக்கு வந்து பலன் அப்படின்றது இல்லை. இந்த பொருட்களை வச்சு நீங்கள் தினமும் வந்து தூபம் போட்டு பாருங்கள். அந்த ஹோமங்கள் எல்லாம் செய்த பலன் வந்து நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து கிடைக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலையுமே வெற்றி ஏற்படும். தடைகள் அனைத்தும் நீங்கும். ஏவல், பில்லி, சூனியம் போன்ற தடைகள் நீங்கும். நவக்கிரக தோஷங்கள் இருந்தால் அதுவும் வந்து நீங்கிவிடும். எதிரிகள் தொல்லை, இறந்தவர்களின் சாபம் கூட போய்விடும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த பொருட்களை வச்சு நீங்கள் கடை மற்றும் தொழில் நிலையங்கள், தொழில் பண்ணுற இடத்துலலாம் நீங்கள் வந்து சாம்பிராணி போடும் பொழுது வியாபாரம் வந்து பெருக ஆரம்பிக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். உங்கள் அந்த தொழில் பண்ணுற இடமும் சரி, வீட்லேயும் சரி, நல்ல சக்திகள் வந்து ஆதிக்கம் செலுத்தி அந்த தீய சக்திகள் அனைத்தையுமே விரட்டி அடித்துவிடும். தீய ஒரு சக்திகளோ கெட்ட அதிர்வலைகளோ அந்த இடத்துல இல்லை அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து நடப்பவை அனைத்தும் நல்லவையாக நடக்கும். வீண் சண்டைகள், அமைதியின்மை, தூக்கமின்மை போன்றவை நீங்கும். நோய் நொடி வந்து இருக்காது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அறிவியல் ரீதியாக இந்த சாம்பிராணி தூபம் போடுவதால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட காற்றை எல்லாம் அகற்றி நல்ல ஒரு காற்றை, அந்த ஆயுர்வேத காற்றை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த மூலிகைகளை சேர்த்து போடும் பொழுது அதை சுவாசித்தாலே நம்மளுக்கு வந்து மன அமைதி பிறக்கும். எந்த நோய் நொடி சுவாச பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கும். மன அமைதி வந்துட்டாலே நல்ல தூக்கம் வந்து வரும். அந்த வீட்டில் நல்ல நெகட்டிவ்லாம் இல்லாமல் உங்களுக்கே நல்ல மாற்றம் தெரியும். நீங்கள் ஒரு வாரம் போட்டு பாருங்கள், நிச்சயமாக நீங்களே அதை வந்து விரும்பி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கண்கூடாக நீங்களே வந்து பார்க்கலாம். தொழில் பண்ணுற இடத்துல நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. கடை சின்னதாக கடை நடத்துகிறீங்க, வியாபாரமே சரியில்லை, ஒரு எந்த பலனுமே இல்லை, லாபமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு 8 நாள் 9 நாள் போட்டாலே நிச்சயமாக அந்த நெகட்டிவ்லாம் நீங்கி நீங்கள் வியாபாரம் பண்ணுற இடத்துல நல்ல அதிர்வலைகள் ஏற்பட்டு அதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து வருமானம் அப்படின்றது, லாபம் அப்படின்றது தொழிலில் வந்து கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அடையும். கண்டிப்பாக இதை வீடு மற்றும் அந்த தொழில் பண்ணுற இடத்துலையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் 100% வந்து தெரியும். இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம வந்து கிடைக்காத பொருட்கள் கிடையாது. நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா இது எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் இப்போ பொடியாகவே கூட கிடைக்கிது. பொடி இல்லாத வாங்கி நீங்களே பொடி பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு, இப்போல்லாம் வந்து சாம்பிராணி அந்த கங்குக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து இந்த கொட்டாச்சியை காய வச்சு கேஸ் ஸ்டவ்வில் நம்மளே பண்ணிக்கலாம். அல்லது கறி, அடுப்பு கறியை வாங்கி அந்த வச்சுக்கிட்டு அதை வந்து நம்மளே வந்து அன்னைக்கு இது பண்ணி நம்ம அதில் வந்து சாம்பிராணி போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம வீடு, நம்ம தொழில் பண்ணுற இடம் நல்லா இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாவது நம்ம அதுக்கு ஒரு முயற்சி எடுத்தால்தான் அது வந்து நம்ம வந்து நல்ல பலனை வந்து அனுபவிக்க முடியும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.